தமிழகத்தில் மாநிலம் முழுவதும் வடகிழக்கு பருவக்காற்று மிக பெரிய அளவில் மழை கொடுத்திருக்கிறது ஆனால் எல்லா விதத்திலும் தோற்று போன இந்த திரவிடியன் மாடல் அரசு சென்னையில் நாலாயிரம் கோடி ரூபாய் மத்திய அரசாங்கம் பேரிடர் மேலாண்மைக்காக கொடுத்தது அப்போது உள்ளாட்சித்துறை மந்திரியாக இருந்த கே என் நேரு அவர்கள் தொண்ணூத்தஞ்சி சதவீதம் செலவு பண்ணிட்டோம்னார் ஆனால் மத்திய அரசாங்கம் நெருக்கி கேள்வி கேட்ட உடனே இல்லை இல்லை நாற்பத்தி ரெண்டு தான் செலவு பண்ணியிருக்கோன்னு மத்திய அரசு பணம் கொடுத்தும் இன்றைக்கி சென்னை மிதந்து கொண்டு இருக்கிறது அதே மாதிரியாக தமிழகத்தில் எல்லா மாவட்டங்களிலும் குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் குருவ சாகுபடி அறுவடை பாதிக்கப்பட்டிருக்கு ஏன் என்ன காரணம் அக்ரிகல்ச்சர் மினிஸ்டர் பன்னீர்செல்வம் சொல்கிறாரு முன்னை விட இப்போ மூணு பங்கு ஏரியா விவசாயம் கூடியிருக்குன்னு நெல் வந்து ஒரு நாளில் விளையுமா குறைஞ்சது நூற்றி பத்து நாள் ஆகும் நூற்றி பத்து நாளாக இந்த அரசாங்கம் என்ன கம்பு குத்துச்சான்னு கேட்குறேன்னா இது எப்போ மூணு பங்கு ஏக்கரேஜில் விவசாயம் வந்து விதை விட்ட உடனே உனக்கு தெரியணும் அதுக்கப்புறம் அடி உரம் போட்டு மேல் உரம் போட்டு உழுது நட்டு விவசாயி நூற்றி பத்து நாளைக்கு அப்புறம் அவன் அறுவடை செஞ்ச நெல்லை நீ ப்ரொக்யூர் பண்ணலைன்னா இந்த திரவிடியன் ஸ்டாக் அரசு எதுக்கு இருக்குது ஸ்டாலின் அரசை போல் தோற்று போன ஒரு கேவலமான அரசாங்கம் நீங்கள் பார்த்திங்கன்னா இது எவ்வளோ மோசமான அரசு தமிழ் மக்கள் விரோத அரசுன்னா பக்கத்து ஆந்திராவில் விசாகப்பட்டினத்தில் ஒரு லட்சத்து முப்பத்தி மூவாயிரம் கோடிக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஹப்பு உருவாக்குறாங்க எல்லா விதத்திலும் ஆந்திரா கர்நாடகா அங்கே இருக்கின்ற அரசாங்கங்கள் வந்து மக்களுக்கு தேவையான திட்டம் கொண்டு வரதில் முனைப்போடு இருக்காங்க இங்கே இந்த அரசாங்கம் என்ன பண்ணுது கொடுத்த பணத்தை செலவு பண்ணாமல் நீங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் கோடிக்கு மேல் பட்டியல் சமுதாய மக்களின் மேம்பாட்டுக்காக கொடுத்த பணம் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கு ஆகவே ஒரு செயல்படாத அரசாங்கம் இருக்கிறதுனால இன்னைக்கு நெல் முளைச்சி போயிருக்கு நான் கேட்குறேன் இந்த நாலரை வருஷத்தில் இது குளிர்பதன கிடங்குக்குன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டு கூட கோல்டு ஸ்டோரேஜ் ஆனால் சாதாரணமாக நெல்லை ப்ரொக்யூர் பண்ணுற நெல்லை பாதுகாத்து வைக்கிறதுக்கான டெம்பரரி குடம் உங்கள்கிட்ட இருக்கா நான் கேட்குறேன் எதுக்கு ஆட்சியில் இருக்கீங்க திமுக ஆட்சியை விட்டுட்டு போயிருக்கேன் எனிஹவ் உங்களை ஏப்ரல் மே இதில் இருபத்தி ஆறில் மக்களை அடித்து விரட்டுவார்கள் என்றால் எல்லா விதத்திலும் மக்களை ஏமாற்றிய தோற்று போன தீய அரசாங்கம் ஸ்டாலினோட அரசு இன்னைக்கு விவசாயிகள் அத்தனை பேரும் அறுவடை பண்ணின நெல்லை வைக்க இடம் இல்லாமல் இருக்காங்க சரி நீங்கள் வாங்கின நெல்லோட நிலைமை என்ன எல்லாம் முளைச்சி போயிருக்கு உங்களுக்கு புரொக்யூர்மெண்ட்டுக்கு பணம் கொடுக்கறது யாரு ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா நீங்கள் அதை பாதுகாத்து வச்சு பில்லுக்கு அனுப்புறது தானே உங்கள் வேலை பணம் நீங்கள் கொடுக்கல ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா தானே கொடுக்குது மத்திய தானே பணம் கொடுக்குது விவசாயிக்கு அப்போ ஏன் நீங்கள் அதை செய்யலை அதனால நான் சொல்கிறேன் கௌரவம் இருந்தால் ஸ்டாலின் ராஜினாமா பண்ணிடுவார் இல்லைனாலும் இந்த ஸ்டாலினோட செயல்படாத மக்கள் விரோத தமிழர் விரோத அரசை மக்கள் நீக்குவார்கள் உங்களுக்கு பேர் எதுவும் காலதாமதம் என்ன காலதாமதம் கையை பிடிச்சி தடுத்தாங்களா யாராவது நான் கேட்குறேன் நீங்க ப்ரொக்யூர் பண்ணி வைக்க இடம் இருக்காங்க டெம்பரரி குடோன் இருக்கா இந்த அரசாங்கத்திட்ட ஆட தெரியாதவள் தெருக்கோணல் சொன்னாளான்னு சொல்லுவாங்க ஒரு பழமொழி அந்த மாதிரி ஆட தெரியாத ஒரு அரசாங்கம் இது இருந்துகிட்டு மத்திய அரசாங்கம் இவங்களை கைய பிடிச்சி தடுத்துதா என்ன காரணம் ஆகவே இந்த அரசாங்கம் ஸ்டாலின்ல இருந்து நான் கேட்கிறேன் ஒரு லட்சத்தி முப்பத்தி மூவாயிரம் கோடிக்கு பக்கத்து மாநிலத்துல ஆந்திராவில தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி இருக்கிற இடத்துல ஒரு திட்டம் வந்திருக்குல்ல நீங்க வந்து சொல்றீங்க பதினஞ்சாயிரம் கோடிக்கு மூலதனம் போடுதான அந்த கம்பெனி சொல்கிறான் அப்படி எந்த அக்ரிமெண்ட்டும் நாங்கள் தமிழ்நாடோடு போடணும் பொய்யி பித்தளாட்டம் திமுக கொள்ளை கொலை கற்பழிப்பு பொய் ஏன்னா நீங்கள் ஆறாயிரத்தி எழுநூறு கொலை நடந்திருக்குங்க இந்த ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த இருந்து இன்னி வரைக்கும் ஆகவே ஆள தெரியாத துப்பு கட்ட மக்கள் விரோத தீய அரசு இந்த ஸ்டாலின் அரசு ஏன்னா மற்ற மாநிலங்கள்லாம் எப்படி செயல்படுது நீங்கள் ரெவின்யூ சர்ப்ளஸ் இருக்கிற மாநிலங்கள் இது முதல்ல உத்தரப்பிரதேசம் அப்புறம் குஜராத் தமிழ்நாடு எது வினிமா முதலிடம் அதிகமாக கடன் வாங்கினதில் தமிழ்நாடு முதலிடம் காரணம் என்ன நீங்கள் பார்த்தா போன பட்ஜெட்டில் ரெவின்யூ டிபிசிட் நாற்பத்தி ஓராயிரம் கோடி அது தவிர இந்த அரசாங்கம் கடன் எவ்வளோ வாங்கியிருக்கு இருபத்தி அஞ்சு ஏப்ரல் ஒன்றுலேருந்து இருந்து இருபத்தி மார்ச் முப்பத்தி ஒன்னு வரை இந்த அரசாங்கம் வாங்கிய அல்லது வாங்க திட்டமிட்டுள்ள கடன் தொண்ணூத்தி ஏழாயிரம் கோடி சரி வீடு கட்ட ஒருத்தர் கடன் வாங்கலாம் தாளிக்க என்ன வாங்குறதுக்கு கடன் வாங்கலாமா இந்த அரசாங்கம் நீங்க தொண்ணூத்தி ஏழாயிரம் கோடி கடன் வாங்குறீங்க ஆனால் மூலதன செலவு எவ்வளவு கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் ஐம்பத்தி ஏழாயிரம் கோடி அப்போ இந்த மீதி நாப்பதனாயிரம் கோடி என்ன பண்றீங்க யார் வீட்டுக்கு போகுது ஏவா வேலுக்கா செந்தில் பாலாஜிக்கா இல்ல நம்ம இப்ப இந்த டிஸ்மிஸ் ஆன கிராவல் திருடன் அவருக்கா யாருக்கு போகுது கணக்கு ஒயிட் பேப்பர் இந்த முட்டாள அரசாங்கம் என்ன பண்ணுது இந்த குழந்தை பக்கத்துல இருக்கிற குழந்தைய நடுப்பக்கத்துல பேப்பர் கீழ்ச்சி கொடுமான்னு டி காட்டுது டிஆர்பி ராஜாவா டி ஆர் பாலுமக எப்படி இருப்பாரு வெறும் இந்த அரசாங்கம் அவ்வளவு இரஸ்பான்சிபிள் அவ்வளவு அகம்பாவம் ஒரு எதிர்கட்சி தலைவர் நாலு வருஷம் முதலமைச்சராக இருந்தவர் அவர் வெள்ளை அறிக்கை போனோன்னு கேட்டா வெறும் வெள்ளக்கருதாச கீழ்ச்சி கொடுப்பீங்களா எவ்வளவு துணிங்கிறேன் ஒரு மந்திரிக்கு இது இருக்கலாமா டிஆர் பால் டிஆர்பி ராஜா போல பொறுப்பற்ற அமைச்சரை நான் ஸ்டாலின் இடத்துல இருந்தா மறுநாளே வெளியில போன்னு சொல்லியிருப்பேன் என்ன அராஜகம் ஒயிட் பேப்பர்னா அதுவா அர்த்தம் ஆகவே இந்த அரசாங்கம் எல்லா விதத்திலும் பொய் பித்தலாட்டம் இன்னைக்கு விவசாயிகளை வஞ்சித்த இந்த அரசாங்கம் ஆட்சியில் இருப்பதற்கு அருகதையே இல்லை ஏன்னா பன்னீர்செல்வம் சொல்றாரு வந்து விவசாய மந்திரி அவர் தானே நல்ல வேலை நான் அப்பா சொல்லல அவர் சொல்றாரு ஏக்கரேஜ் மூணு மடங்கு அதிகரிச்சதுன்னு அதுல எவ்வளவு நெல் வரும் அதை சேமித்து வைக்கிறதுக்கு டெம்பரரி குடோன்ஸ் அரேஞ்ச்மெண்ட் இருக்கா இல்ல ஏன்னா விவசாயி கொண்டு வந்தா அந்த நெல்லை எங்க கொண்டு வைப்பான் அவன் வீட்டுல மகனுக்கு கல்யாணம் பண்ணா இவங்க இவன் பொண்டாட்டியும் கட்டில தூக்கி வெளில போட்டுன்னு உட்காரு அதான் நிலைமை விவசாயிக்கு வீட்டில் ரெண்டாவது ரூம் இல்லை அறுவடை பண்ண என்ன பண்ணுவான் அந்த ஒரு பேசிக் அடிப்படை அறிவு விவசாயம் அவர் இன்னும் என்ன சொல்லியிருக்காரு ஆளவே துப்பு இந்த அரசாங்கங்கிறதுக்கு எப்பவும் தனியார்கள் வாங்குவார்கள் இந்த முறை தனியார் வாங்கலைன்னு அப்படின்னா நீ எதுக்கு இருக்க அரசாங்கம் தனியார் வாங்குவான் விவசாய விவசாயம் பண்ணுவான் அப்படின்னு ஆகவே பொறுப்பற்ற ஸ்டாலின் அரசு மக்கள் விரோத ஸ்டாலின் அரசு விவசாயி விரோத ஸ்டாலின் அரசு ராஜினாமா பண்றது கௌரவம் இல்ல மக்கள் இந்த அரசாங்கத்தை ஆட்சியில் வெளியில பிடிச்சி நான் சொல்ற வார்த்தை சரியான வார்த்தை கோபம் வந்ததுன்னா அதுக்கு நாம் பீகார்ல நிதிஷ்குமார் பிஜேபி கூட்டணி போல தமிழ்நாட்டிலேயே அந்த தொகுதி பகுதி வந்து இருக்குமா என்று பாருங்க நான் முப்பத்தாறு வருஷமா நிர்வாகியா இருக்கேன் கூட்டணி பற்றியோ தொகுதி பற்றியோ நான் இதுவரை பேசியது இல்லை இன்னைக்கும் பேச மாட்டேன் ஏன்னா சென்ட்ரல் பார்லிமெண்ட் போர்டோட அதிகாரம் அது அது என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதை செயல்படுத்துகிற அதிகாரம் என்ன அவ்வளோ விஜய் விவகாரத்தில் விஜய் வந்து பிஜேபிக்கு எதிரான ஒரு கொள்கையில சித்தாந்த வந்து பேசியிருந்தாரு ஆனா வந்து பிஜேபிக்கு தான் அந்த இந்தியா வந்து இப்ப காப்பாத்திருக்கா ஒரு நீங்க பாருங்க எல்லாம் இஷ்யூ பேஸ்டு நாற்பத்தி ஓரு பேர் கரூர்ல உயிர் பலி ஆகி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது உண்மைதானே ஒத்துக்கிறீங்க அதுக்கு யார் காரணம் திறமை இல்லாத ஸ்டாலின் அரசாங்கம் தான் காரணம் காரணம் விஜய் அவர்கள் அவர் இஷ்டப்பட்ட இடத்துல கூட்டம் போடல எங்கே கூட்டம் போட்டார் கரூர் காவல்துறை எங்கே ஒதுக்கிச்சோ அங்கே போட்டார் இவர் என்ன சொல்றாரு அவர் ஏழு மணி நேரம் லேட்டாக வந்தார்னு சட்டமன்றத்தில் முதல்வர் அவர்கள் போய் சொல்லியிருக்கார் காரணம் என்ன அதை நீங்கள் உங்கள் மாதிரி ஊடகங்கள் அவங்க கொடுத்த பிட்டிஷன் அனுமதிக்காக கொடுத்தத அவர் என்ன சொல்லியிருக்கார் அதில் இருந்து பத்து வரை அவர் அந்த இடத்துக்கு வந்தது எப்போ ஏழு ஏழரை மணி இருக்கும் ஏன்னா எட்டு மணிக்குள்ளே எனக்கு தொலைக்காட்சி நண்பர்கள் இந்த மாதிரியே துரதிருஷ்டவசமான சம்பவம் நடந்திருக்கே அப்படின்னு கருத்து கேட்டாங்க அப்போது அவங்க ரிட்டன் பெட்டிஷனில் அவங்க அனௌன்ஸ் பண்ணுறது கட்சி நோட்டீஸில் போடுறதெல்லாம் விடுங்க போலீஸுக்கு ரிட்டன் பெட்டிஷன் இருந்து பத்து வரையின்னு கொடுத்துருக்காங்க அப்போ மூணு இருந்து பத்துக்குள்ளே அவர் எப்போ வந்தாலும் டயத்தில் வந்தாரு தானே அர்த்தம் அப்போ சட்டமன்றத்தில் முதல்வர் பொய் சொல்லலாமா அவன் இந்த அரசாங்கம் எவ்வளவு மோசமாக உண்மையை மறைக்கின்ற பொய் சொல்லுகின்ற அதனால தான் நம்ம மரியாதைக்குரிய எதிர்கட்சி தலைவர் உருட்டுக்கடை அல்வா அப்படின்னு சொல்லியிருக்கேன் திமுகனா என்ன உருட்டுக்கட அல்வா அப்படின்னு அதனால் கேவலமான அரசுங்க இந்த உலகத்திலேயே இவ்வளவு கேவலமான ஆட்சி எந்த மாநிலத்தில் இல்லை நீங்கள் உத்தரப்பிரதேச காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தப்பி ஸ்டேட்டு பீகார் மத்திய பிரதேஷ் ராஜஸ்தான் உத்தரப்பிரதேஷ் ஹிந்தியில் பீமார்னா என்ன அர்த்தம் நோயின் அர்த்தம் இந்த நான்கு மாநிலங்களும் பீமாரூ ஸ்டேட் பொருளாதார ரீதியாக நோய்வாய்ப்பட்ட மாநிலங்கள்னு ஆனால் இன்னைக்கு ரெவின்யூ சர்ப்ளஸ் ஃபர்ஸ்ட் ஸ்டேட் எது இந்தியாவில் உத்தரப்பிரதேஷ் செகண்ட் குஜராத் ஆகவே அந்த அளவிற்கு திரு யோகி ஆதித்யநாத் அவர்கள் படித்தவர் விஷயம் தெரிஞ்சவர் பிஎஸ்சி மேத்தமேட்டிக்ஸை டிகிரி வாங்கினவர் சும்மாவான படிக்காமலே டாக்டர் பட்டம்னு சொல்லிக்கின்றவர் இல்லை அதனால யூபி நிர்வாகம் பிஜேபி வந்த பிறகு நல்லா இருக்கு இந்தியாவில் ஃபஸ்ட்டு ஸ்டேட் அறிவு நாட்டு அஷ்யம்னு கேட்குறேன் நான் மிஸ்டர் ஸ்டாலினே உங்களுக்கு வெக்கமா இல்லையா நீங்கள் இருக்கிறதுக்கு ஆகவே மிக மோசமாக மக்களை ஏமாற்றுகின்ற திறமை இல்லாத தீய அரசு தமிழக அரசு அதனால் உடனடியாக விவசாயிகளோட நெல் மழையில் நனைஞ்சு போனால் ஈரப்பதம் பதினேழாக இருக்குமா கூடத்தான் செய்யும் அதனால் அதை வாங்க வேண்டிய பொறுப்பு முழுவதும் ப்ரொக்யூர் பண்ண வேண்டிய பொறுப்பு மாநில அரசாங்கத்தோடு அது தவிர யாருக்கெல்லாம் பயிர் பாதிக்கப்பட்டிருக்கோ அவர்களுக்கு காம்பன்சேஷன் மாநில அரசு கொடுக்கணும் நன்றி